வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை மற்றும் கடல் சீற்றம் காரணமாக கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டது. இதையடுத்து இருபத்தி எட்டு கடலோர கிராம மீனவர்கள் நானூறு விசைப்படகுகள், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளை கடற்கரையில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்தனர். வாணியம்பாடியில் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் சார்பாக உரிமை மீட்புக் குழு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பன்னீர்செல்வம் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார்.
அந்த கொடநாட்டில் கொடநாட்டில் நாங்க வந்து தர்மயுத்தம் நடத்திட்டு இருக்கோம். தர்மயுத்தம் நடத்தி ஏப்ரல் மாதம் அந்த கொள்ளை கொலை ஆறு உயிர் போச்சு. பச்சை தான் கொடநாடு போச்சு. ஸ்டாலின் என்ன சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில்? நான் ஆட்சிக்கு வந்தால் மூன்றே மாதத்தில் இந்த கொடநாடு வழக்கை விசாரித்து குற்றவாளிகளுக்கு, உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவேன் சொன்னாரா இல்லையா? என்ன ஆக போகுது? இப்ப மூணு வருஷம் ஆக போகுது. ஏன் பெற்றுத்தரல வழக்கை துரிதப்படுத்தி? அதுதான் நான் கேட்கிறேன், எங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். தமிழக மக்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த உண்மை, தொண்டர்களுக்கெல்லாம் தெரியணும், தெரியும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களுக்கு தந்த உரிமையை இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பறிக்கப்பட்ட உரிமையை மீண்டும் தொண்டர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்றுதான் இந்த தர்ம யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கின்ற வருவாய் மாவட்டங்கள் வாரியாக இது மாதிரியான கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் தார்மீக ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான தேவதானப்பட்டி, வடுகப்பட்டி, ஏ புதுப்பட்டி, லட்சுமிபுரம், கைலாசப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் தை பிறப்பிற்கு முன்பே நல்ல மழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் நீர்நிலைகளில் தண்ணீர் நிரம்பி வருகிறது. மேலும் பாசன கண்மாய்களுக்கு நீர்வரத்து இருப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
புதுச்சேரியில் கடந்த டிசம்பர் மாதத்தில் மட்டும் யமகா, பல்சர் என விலை உயர்ந்த பதினேழு பைக்குகள் திருடு போனது. சிசிடிவி காட்சிகளில் அனைத்து குற்றங்களும் நள்ளிரவு ஒரு மணிக்கு பின் நடந்தவை என தெரிய வந்தது. இதையடுத்து தன்வந்திரி நகர் போலீசார் நள்ளிரவு ஒரு மணிக்கு பின் வாகன சோதனை மேற்கொண்டனர். அதில் சந்தேக நபர் ஒருவன் பிடிபட்டான். அவரிடம் விசாரிக்கையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகின.
கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த வேலு, சிவக்குமார், மணிகண்டன் ஆகியோர் சில மாதங்களுக்கு முன்பு புதுச்சேரியில் பேக்கரி கடையில் வேலைக்கு சேர்ந்தனர். பகலில் பேக்கரியிலும் இரவில் பைக் திருட்டிலும் ஈடுபட்டு வந்தனர். திருடிய பதினைந்து பைக்குகளை கிருஷ்ணகிரிக்கு கொண்டு சென்று பதுக்கி வைத்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. மூவரையும் கைது செய்து பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பதினைந்து பைக்குகளை பறிமுதல் செய்தனர்.
தீவிர வாகன சோதனையில் வந்து நம்ம தன்வந்திரி நகர் காவல் உதவி ஆய்வாளர் ரமேஷ் தலைமையிலான குற்றப்பிரிவு போலீசாருடன் சேர்ந்த அவைத்தடலில் வந்து நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு வாகன சோதனையில் இருக்கும்போது சந்தேகமிடமான மூணு நபர்கள் வந்து ஒரு மோட்டார் சைக்கிள், ஸ்ப்ளெண்டர் மோட்டார் சைக்கிளை எடுத்துன்னு வரும்போது அவங்கள சந்தேகமிடமாக பிடிச்சி விசாரிக்கும் போது அது திருட்டு மோட்டார் சைக்கிள்னு தெரிய வந்தது. உடனே அவங்கள வந்து கைது பண்ணி அவங்களை மேற்கொண்டு வந்து தனிப்பட்ட முறையில் விசாரிக்கும் போது அவங்க வந்து பல இடங்களை பல காவல் நிலைய வட்ட சரகத்தில் வந்து பல்வேறு பதினேழு மோட்டார் சைக்கிள் வந்து திருடியதாக ஒப்புதுக்குனாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவர்கிட்ட இருந்து எங்கெங்கெல்லாம் மோட்டார் சைக்கிளை பதுக்கி வச்சிருந்த இடத்தெல்லாம் அதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்ககிட்ட இருந்து ரெக்கவரி பண்ணியிருக்குது. அந்த மோட்டார் சைக்கிள் மதிப்பு வந்து சுமார் இருபது லட்சம் மதிப்புள்ள மோட்டார் சைக்கிள் ரெக்கவரி பண்ணியிருக்கு. இது இல்லாமல் வந்து அவர்கள் வந்து நம்ம புதுச்சேரியில் வந்து ஒரு தனியார் பேக்கரியில் வந்து லெனின் ஸ்ட்ரீட்டில் ஒரு பே பேக்கரியில் வேலை செஞ்சுக்கின்னு இரவு நேரங்களில் வந்து அவங்க சொகுசு வாழ்க்கைக்காக இந்த வேலையை செஞ்சுருக்கிறது தெரிய வருது. நம்மக்கிட்ட டி தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் ஒரு ஏழு மோட்டார் சைக்கிளும், இதில் உருளையன்பேட்டையில் வந்து ஒரு ரெண்டு மோட்டார் சைக்கிள், முதலியார்பேட்டையில் ஒரு மூணு மோட்டார் சைக்கிள், விருமாம்பாக்கம், லாஸ்பேட்டை, முத்தியால்பேட்டை, பெரிய கடை காவல் நிலையத்தில் தலா ஒரு மோட்டார் சைக்கிளும், சென்னையில் ஒரு மோட்டார் சைக்கிளும் திருடி இருக்கிறதா ஒப்புத்த வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து அனைத்து மோட்டார் சைக்கிளும் சீஸ் பண்ணியிருக்கோம்.
கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டில் பஞ்சாப் மாநில சீக்கிய வீரர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையான கட்கா மற்றும் மணிப்பூர் மாநிலத்தின் பாரம்பரிய தற்காப்பு கலையான தங்டா போட்டிக்கான தமிழக அணி தேர்வு கோவை ஈச்சனாரி கற்பகம் பல்கலை வளாகத்தில் நடைபெற்றது. போட்டியை கற்பகம் பல்கலை துணைவேந்தர் வெங்கடாஜலபதி துவக்கி வைத்தார். கோவை மாவட்ட விளையாட்டு அலுவலர் அருணா, மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் குமரேசன், கற்பகம் பல்கலை உடற்கல்வி இயக்குநர் சுதாகர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இத்தேர்வில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு எடை பிரிவுகளில் பங்கேற்றனர். இதில் தங்டா போட்டியில் நான்கு ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள், கட்கா போட்டியில் ஐந்து பெண்கள் மற்றும் ஐந்து ஆண்கள் தமிழக அணிக்கு தேர்வு செய்யப்பட்டனர்.
சிப் நிறுவனம் சார்பாக அபாகஸ் மாணவர்களுக்கான கணித திறன் போட்டி புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, புதுச்சேரியைச் சேர்ந்த ஆயிரத்து ஐநூறு மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். சிப் மேலாண் இயக்குநர் தினேஷ் விக்டர் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், பெட்டிட் செமினார் பள்ளி முதல்வர் பாஸ்கல்ராஜ் பங்கேற்றனர். இதில் மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பதினோரு நிமிடங்களில் முன்னூற்று அறுபது கேள்விகள் கேட்கப்பட்டன. கேள்விகளுக்கு சரியான பதிலளித்து மாணவர்கள் தங்களின் கணித திறனை வெளிப்படுத்தினர். அதிக கேள்விகளுக்கு பதிலளித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
நான் அபாகஸில் சிக்ஸ்டி சம்ஸ் இருக்கும். அதில் நான் டுவெண்ட்டி எயிட் சம்ஸ் போட்டேன். மொத்தமாக ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்தாங்க. இதனால என் மேக்ஸ்லேயும் என்னால் நல்லா ஸ்கோர் பண்ண முடியுது. மற்ற சப்ஜெக்ட்லேயும் என்னால் நல்லா பிலீவ் பண்ண முடியுது என்னால் முடியும்னு.
நான் வந்து ஜிப் அபாகஸில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால என் ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுக்க பெனிஃபிட்டாக இருக்குது. அதனால நான் வந்து நல்ல ஸ்கோர்ஸ் மார்க் பண்ணுறேன். அதனால எனக்கு சீக்கிரமாக சம்ஸ் ஸ்கோர் பண்ண முடியுது. Thank you. நான் வந்து செவன்ட்டி சம்ஸ் போட்டேன் மல்டிப்ளிகேஷனில். அபாகஸில் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் போட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக விஷுவலில் நான் வந்து செவன் அது டுவெண்ட்டி ஃபோர் போட்டேன்.
நான் வந்துட்டு அட்வான்ஸ் லெவல் ஃபோர் பண்ணுறேன். நான் என்னோட ஸ்கூல் பேர் வந்துட்டு அமிர்தா வித்யாலயம். என்னால் அபாக்கஸ்னால பெனிஃபிட்ஸ் எனக்கு நிறையா இருக்குது. மேக்ஸ் வந்து என்னால் ஈஸியாக போட முடியுது. மற்ற சப்ஜெக்ட்லையும் என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியுது. இன்னைக்கு நான் வந்து காம்படிஷன் அட்டன் பண்ணதில் நான் நிறைய சம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் அபாக்கஸ்னால.
சிப் அபக்கஸ்னா என்னன்னா பசங்களுக்கு ஒரு நல்ல ப்ரோக்ராம். இது என்ன ப்ரோக்ராம்னா அவங்க நார்மலா சாட்டர்டே சண்டே ஸ்கூலுக்கு அப்புறம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் இந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு ப்ரோக்ராம்ல slowly slowly step by step அவங்க ட்ரெயின் ஆகிறாங்க. இதுல ட்ரைனிங்ல என்ன பெனிஃபிட்னா சில்ட்ரனோட அரித்மெட்டிக் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில்ஸ் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகுது. மேத்தமெட்டிக்ஸ் மட்டும் இல்லை, அவங்களுக்கு நிறைய வேற ஸ்கில்ஸும். என்ன ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்சென்ட்ரேஷன் அபிலிட்டி, அவங்களோட லிஸ்னிங் ஸ்கில்ஸ், அவங்களோட விஷுவல் மெமரி, அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், இதெல்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆன உடனே அவங்க ஸ்கூல்ல மேத்ஸ்ல மட்டும் இல்லை பாக்கி சப்ஜெக்ட்ஸும் ரிமைனிங் சப்ஜெக்ட்ஸும் நல்லா பண்றாங்க.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் முகாமிட்டிருந்த சிறுத்தை வளர்ப்பு கால்நடைகளை வேட்டையாடி வந்த நிலையில் மனிதர்களையும் தாக்கி வந்தது. சிறுத்தை தாக்கியதில் சரிதா என்ற பழங்குடியின பெண் பலியானார். மேலும் ஒரு குழந்தை உள்ளிட்ட மூவர் காயமடைந்தனர். சனிக்கிழமை மாலை பந்தலூர் அருகே மேங்கோ ரேஞ்ச் அங்கன்வாடிக்கு சென்றுவிட்டு தனது தாயாருடன் திரும்பிய வடமாநில தொழிலாளி சிவசங்கர் கிர்வார் என்பவரின் மூன்று வயது குழந்தையை சிறுத்தை கவி பிடித்து தூக்கி சென்றபோது குழந்தை பரிதாபமாக இறந்தது. மனிதர்களை தாக்கி கொன்று வரும் சிறுத்தையை சுட்டுப்பிடிக்க கோரி பொதுமக்கள் பந்தலூர் மற்றும் கூடலூரில் பத்து இடங்களில் இரவு பகலாக தொடர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. சிறுத்தையை பிடிக்க கடந்த பதினாறு நாட்களாக வனத்துறையினர் பல்வேறு முயற்சிகள் எடுத்தனர். எனினும் சிறுத்தை பிடிபடாமல் போக்கு காட்டி வந்தது. இந்நிலையில் இன்று காலை பந்தலூர் அருகே அம்புரோஸ் வளைவு என்ற இடத்தில் புதருக்குள் சிறுத்தை பதுங்கியிருந்தது. முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநர் வெங்கடேஷ், துணை இயக்குநர் வித்யா, வன அலுவலர் கொம்மு ஓம்காரம் தலைமையிலான வனக்குழுவினர், கால்நடை டாக்டர்கள் ராஜேஷ்குமார், சதாசிவம், விஜயராகவன் உள்ளிட்ட குழுவினர் சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். பிடிபட்டது நான்கு வயது ஆண் சிறுத்தை என தெரிய வந்தது. சிறுத்தையை கூண்டுக்குள் ஏற்றி முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு கொண்டு சென்றனர். பந்தலூர் பகுதிகளில் வேறு சிறுத்தைகள் நடமாட்டம் உள்ளதா என வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மனிதர்களை தாக்கி கொன்று வந்த சிறுத்தை பிடிபட்டதால் பந்தலூர் சுற்றுவட்டார கிராம மக்கள் தற்காலிகமாக நிம்மதியடைந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி டு அவிநாசிபாளையம் வரை நான்கு வழிச்சாலையை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்தது. வேலம்பட்டி அருகே டோல்கேட் திறந்து கட்டணம் வசூலிக்க ஏற்பாடுகள் நடக்கிறது. கிராமங்களில் இருந்து நான்கு வழிச்சாலை வழியாக செல்வோர் கட்டணம் செலுத்த முடியாமல் பாதிக்கப்படுவர். இதனால் டோல்கேட் திறக்கக்கூடாது என கோரி கிராம மக்கள் சார்பாக பல கட்ட போராட்டங்கள் நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக டோல்கேட் எதிர்ப்பு இயக்கம், வடக்கு அவிநாசிபாளையம் கிராம மக்கள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் அரசியல் கட்சியினர் டோல்கேட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அது சட்ட விதிகள், பல்வேறு சட்ட விதிகள் இயக்கப்பட வேண்டும். அதாவது சர்வீஸ் ரோடிலிருந்து பல்வேறு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாகனங்கள் நிறுத்துமிடம், இப்படி பல்வேறு வசதி வாய்ப்புகளோடு தான் அந்த சாலை அமைக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த சட்ட விதியின்படி இந்த சாலை அமைக்கப்படவில்லை. அதேபோல் நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளிலே இது போன்ற சாலை குறுகிய வழி சாலையாக இருந்தால் அங்கு சுங்கச்சாவடி அமைக்கக்கூடாது என்கின்ற சட்ட விதிகளெல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இப்பொழுது இருக்கின்றது. ஆகவே அந்த சட்ட விதிகள் படி இந்த சாலை அமைக்கப்படவில்லை என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதே போல மாநகராட்சியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பாதை இருக்கின்றது என்கின்ற அடிப்படையிலும், அதே போல் நீர்நிலைமை நிலையை ஆக்கிரமிப்பு செய்து இந்த சுங்கச்சாவடி அமைத்திருக்கக்கூடிய நிலையை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது ஒரு மக்களினுடைய கோரிக்கை, மக்கள் போராட்டம். இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய அனைத்து மக்களினுடைய போராட்டமாக இன்றைக்கு இது உருவெடுத்திருக்கின்றது. இதை உடனடியாக அரசு பரிசீலனை செய்து இந்த பகுதியில் அமையக்கூடிய சுங்கச்சாவடியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இதுதான் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் என்னுடைய கோரிக்கையும். பொதுமக்களினுடைய நிலையை அறிந்து சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் நானும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்றேன். இதனுடைய பகுதியாக தொடர்ந்து இந்த போராட்டம் மாநில அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் அதே போல் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் சந்தித்து இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த சுங்கச்சாவடியை நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த அனைத்து அமைப்புகள், அனைத்து பொதுமக்களினுடைய கோரிக்கை என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
நம்ம மாநகராட்சி எல்லைக்குள்ளே வர்ற ரோடு எல்லாமே மாநகராட்சி தானே சொந்தம். அப்போ மாநகராட்சி சொ சொந்தமான ரோட்டில் எப்படி இவங்க வந்து சுங்க வசூல் பண்ணுவாங்க? சுங்க வசூல் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை. இரண்டாவதாக நாலு வழிச்சாலை என்பதற்கு தகுதியற்ற சாலை இது. இந்த சாலையில் வந்து நாலு வழிச்சாலை இல்லாமல் ஒன்னேகால் சாலையும் ஒன்றை சாலையுமாக இருக்கின்றது. வாரத்திற்கு குறைந்தபட்சம் ஐந்து உரு உயிர்களை பழிவாங்கி கொண்டிருக்கின்ற இந்த சாலையை எப்படி தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்வீர்கள்? சர்வீஸ் ரோடு எங்கிருக்கின்றது? பஸ் ஸ்டாப் எங்கிருக்கின்றது?
கழிவிட வசதிகள் எங்கிருக்கின்றது? ஏதுமே இல்லாத நிலையில் நீங்கள் எப்படி இதை வந்து தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்கிறீர்கள்? இது மிகப்பெரிய தவறான ஒரு செயல். இதற்காக வந்து நாங்கள் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஒரு போராட்டம், ஒன்றாம் தேதி போராட்டம் அறிவிச்சிருந்தோம். அந்த போராட்டத்தை வந்து வேல் யாத்திரை இருக்கிறனால அந்த போராட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கிறது, த தேதி தள்ளி வைக்க சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து ஏழாம் தேதி வந்து கவன ஈர்ப்பு போராட்டம் என்று ஆரம்பிச்சிருக்கிறோம். நல்ல மக்கள் வந்திருக்காங்க. இரண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அறுபது தொழில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் வந்து நம்மளுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டியுள்ளார்கள். இந்த நிலையில் வந்து நீங்கள் இந்த தடவை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து இந்த போ போராட்டத்துக்கு செவிசாக்காமல் நீங்கள் இந்த சுங்கச்சாவடியை திறந்தால் மிகப்பெரிய பொதுமக்கள் போராட்டம் வந்து இந்த இடத்துல வெடிக்கும் என்பதை, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும் என்பதை நான் ஊராட்சி மன்ற தலைவர் என்கின்ற முறையில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து தெரியப்படுத்துகிறேன்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பில் பன்னிரு திருமுறை வீதி ஊர்வலம் தபால் நிலையத்தில் துவங்கியது. வடச்சேரி சாலை வழியாக சென்ற ஊர்வலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்டு நால்வர் சிலை மற்றும் பன்னிரு திருமுறைகளை தலையில் சுமந்து திருமந்திரங்களை பாடியபடி சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று தபால் நிலையத்தில் ஊர்வலம் நிறைவடைந்தது.
தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருவதால் கல்லாறு, கும்பகரையாறு, சிலும்பாறு உள்ளிட்ட ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சோத்துப்பாறை அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் பெரியகுளம் வராகநதி ஆற்றில் திறந்துவிடப்பட்டதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி ஆற்றில் குளிக்கவோ ஆற்றை கடந்து செல்லவோ கூடாது என பொதுப்பணித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.